பெண்களே, நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன், தவறாக எடுத்துக்காதீங்க. பொதுவாக பெண்ணிற்கு திருமணம் 25 வயதில் செய்து வைக்கின்றனர் அல்லது வரன் பார்க்கின்றனர். ஆண்களுக்கோ ஏறத்தாழ 27, 28 வயதில் திருமண வரன் தேடுகின்றனர். கல்லூரி முடித்து வெளிவரும் பெண்களோ வேலைக்கு அல்லது பிற திட்டங்களை வகுத்து வாழ்க்கை பாதையை துவக்குவர். அதே வயதில்தான் ஆண்களும் கல்லூரி முடித்துவிட்டு வேலைக்கு, தன் குடும்பத்திற்கு, தன் எதிர்காலத்திற்கு என்று உழைக்க வாழ்வில் பல சவால்களை எதிர்கொள்ள ஆரம்பிக்கிறான். இங்கு பெண்களுக்கு என்ன நிலையோ அதுவே ஆண்களின் நிலையும் இருபாலரினா நிலைமை ஒரே மாதிரி இருக்க திருமணத்தின் போது ஆண்கள் மட்டும் அதிக பணம், கார், சொந்த வீடு, ஹெலிகாப்டரில் வரவேண்டும் என்றெல்லாம் அதிக எதிர்பார்ப்பிற்கு ஆளாக்கப்படுவதை அதே வயதுள்ள பெண்கள் எதிர்பார்ப்பது சரியா? நீங்கள் உங்கள் துணையோடு சேர்ந்து நீங்களும் ஏன் வாழ்க்கை பயணத்தில் பங்கு கொள்ளக்கூடாது? இருவரின் உழைப்பும் வாழ்வை மேன்மையாக்கும். சிந்தியுங்கள்.